அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போ ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண பிளவுஸில் இந்த ஸ்டோன் செயின், டபுள் லைன் இருக்க ஸ்டோன் செயின் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்டோன் செயின் வந்து நிறைய பேர் வந்து அப்படியே வச்சு அயன் மட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து லைஃப் வராது. கூடிய சீக்கிரத்தில் தண்ணியில் எதுவும் போட்டிங்கன்னா பிச்சுக்கும். இது எப்போவுமே ஸ்டிச் பண்ணிக்கிட்டோன்னா இது லைஃப் லாங் இருக்கும். நம்ம ட்ரெஸ்ஸே கிழிஞ்சால் கூட அந்த செயின் வந்து ஒன்றும் ஆகாது. எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த ஸ்டோன் விழுகுமே தவிர மற்றபடி ஒன்றும் ஆகாது. ஸ்டிச் பண்ண பிளவுஸில் இந்த ஸ்டோன் செயினை இப்படி ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக நடுவில் இருக்கிற கேப்பில் நம்ம மிஷின்லேயோ கையிலையோ, கொஞ்சம் மிஷினில் தைக்கிறோம் அப்படின்னா மிஷினோட ஸ்டிச்சிங் சைஸை மட்டும் கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு நல்லா ஒரு கேப்பு, அந்த ஓட்டைக்கும் அந்த ஓட்டைக்கும் ஒரு ஸ்டிச் விழுகிற அளவுக்கு கேப் விட்டு இந்த மாதிரி ஸ்லோவாக கேர்ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்தோன்னா நம்ம ஊசியும் டேமேஜ் ஆகாது, ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். எவ்வளோ டிசைன்ஸ் வந்தாலும் இன்னும் இந்த டிசைன் வந்து மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.